ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்கன்னு பாருங்க. அந்த கஷ்டம் ஒவ்வொரு வீட்டில் இருக்க அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். சோபாவுக்கு கவர் போட்டால் அது சோபாவில் இருக்கிறத விட எல்லார் வீட்லேயும் கீழே தான் இருக்கும். அதை சரி பண்ணுறதே நமக்கு வேலையாக இருக்கும்.
அட ஆமாங்க.
குழந்தைங்க இருக்க வீட்டில் சொல்லவே வேண்டாம். அதுவும் திடீர்னு வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்கன்னா நமக்கு போதும் போதும்னு ஆயிரும்.
போதும் போதும், லிஸ்ட்டு பெருசாக போகுது.
இந்த கஸ்டமர் அவங்களே கட் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க. மாடலுக்கும் ஒன்று கொடுத்தாங்க. ரேஷன் வேஷ்டியில் பில்லோ கவர் மாதிரி சோபாவுக்கும் கவர் ஸ்டிச் பண்ணுனா ஈஸியாக ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணிடலான்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் சோபா கவர் போட்டது போட்ட மாதிரியே இருக்கும். நமக்கு வேலையும் மிச்சம். ஐடியா சூப்பராக இருக்குல்ல? இன்னொரு டிப்ஸ் என்னன்னா, ரேஷன் வேஷ்டிக்கு பதிலாக சேம் கலரில் யூஸ் பண்ணி பாருங்கள், நீட்டாக இருக்கும்.
இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.